Hi South FDFS viewers, இளைய தளபதி vijay இப்போ தன்னுடைய 61வது படத்திலையும் simbu அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் படத்திலையும் பிஸியா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. vijay இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அவருடைய 61வது படம் படப்பிடிப்பு முழுவதும் முடிவடைந்து அடுத்த வருடம் பொங்கலுக்கு வெளியாகும் என தெரிகிறது. சிம்புவுடைய அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் படம் ஜூன் மாதம் முதல் வாரம் திரைக்கு வரும் என தெரிகிறது. இந்த ரெண்டு படத்துடைய வெளியீட்டுக்கு அப்புறம் சிம்புவும் விஜயும் யாரோட இயக்கத்துல நடிக்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா, கத்தி, துப்பாக்கி போன்ற மாபெரும் வெற்றி படங்களை விஜய்க்கு கொடுத்த ஏஆர் முருகதாஸோட இயக்கத்துல நடிக்க போறாங்க. மேலும் இந்த படத்துல ராகுல் பிரீத் சிங், டாப்ஸி மற்றும் இன்னும் ஒரு புதுமை ஹீரோயின் விஜய்க்கு ஜோடியாக நடிக்க இருக்கிறாங்களாம். விஜயோடைய கெரியர்லயே அதிக பொருட்செலவுல உருவாகக்கூடிய இந்த படம் ஒரு அரசியல் சம்பந்தப்பட்ட கதையாம். விஜயுடன் முதல் முறையா சேர்ந்து நடிக்க போற simbu இந்த படத்துல விஜய்க்கு நண்பரா நடிப்பாருன்னு பார்த்தா விஜய்க்கு வில்லனா நடிக்க போறாராம். மேலும் இவருடைய கதாபாத்திரம் மிக ஸ்டைலிஷா ஒரு கெத்தா இருக்குமா. 2.0ல ரஜினிக்கு வில்லனா நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அக்ஷயகுமாரும் இந்த படத்துல ஒரு முக்கியமான ரோல்ல நடிப்பார் என தெரிகிறது. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சினிமா நியூஸ் அறிவுக்கு எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.